Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பல்வேறு நவீனங்கள் புகுத்தப்படும் இன்றைய டிஜிட்டல் உலகில் சமூக ஊடகங்களையும் பொழுதுபோக்கையும் ஒரே தளத்தில் இணைக்கும் புதிய புரட்சியாக V ரீல்ஸ் உருவெடுத்துள்ளது. பயனர்கள் தங்கள் சிந்தனைகள், கதைகள் மற்றும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும் அர்த்தமுள்ள தொடர்புகளை உருவாக்கிக் கொள்ளவும் இந்த தளம் உதவுகிறது. அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட இந்த V ரீல்ஸ் பயன்பாடு குறும் வீடியோக்கள், உரையாடல்கள், குரல் மற்றும் வீடியோ அழைப்புகள், புகைப்பட பகிர்வு மற்றும் ஆன்லைன் வணிகம் ஆகியவற்றை ஒரே தளத்தில் ஒருங்கிணைக்கிறது. இந்த செயலியில் உள்ளமைக்கப்பட்ட ஃபில்டர்கள், எழுத்து, ஸ்டிக்கர்கள் மற்றும் பின்னணி இசைகள் மூலம் பயனர்கள் தங்கள் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை எளிதாக உருவாக்கி பகிர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல இதில் புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள பிக்ஸ் பவுச்சஸ் எனப்படும் சிறப்பம்சம் புகைப்படங்கள், கருத்துக்கள் அல்லது துறைகள் சார்ந்த தொகுப்புகளை உருவாக்க உதவுகிறது. இதனால் பயனர்கள் தங்கள் நட்பு வட்டாரங்களுடன் இணைந்து புதிய சிந்தனைகளை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் குரல் மற்றும் வீடியோ அழைப்புகளும் இதனுள் அமைக்கப்பட்டுள்ளதால் பயனர்கள் செயலியை விட்டு வெளியேறாமல் தங்கள் தொடர்புகளை மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழு உரையாடல்கள் மற்றும் கம்யூனிட்டிகள் இந்த செயலியை படைப்பாற்றலுக்கான மேம்பட்ட அனுபவமாக மாற்றுகின்றன. மேலும் இதிலுள்ள V map சேவை மூலம் பயனர்கள் தங்கள் இருப்பிடத்தை நண்பர்களுக்கு பகிரவும் அவர்களின் இருப்பிடங்களை தெரிந்து கொள்ளவும் முடியும் எனவும் இது முழுக்க முழுக்க பயனர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பிறந்த நாள், ஆண்டு விழா போன்ற சிறப்பு நாட்களை பயனர்கள் நினைவு கூறும் வகையில் ரிமைண்டர்களை உருவாக்கிக் கொள்ள we capsules எனப்படும் புதிய அம்சம் உதவுகிறது. இந்த செயலியில் அதிவிரைவில் அறிமுகமாக உள்ள ஷாப் மற்றும் BID அம்சம் மூலம் பயனர்கள் நேரடியாக கொள்முதல், விற்பனை மற்றும் ஏலம் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு இந்த செயலியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தரவு பாதுகாப்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கும் V ரீல்ஸ் செயலியில் டோக்கன் அடிப்படையிலான அங்கீகாரம், தொடர் குறியாக்கம் மற்றும் தனிப்பயன் பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் பயனர்களின் தகவல்கள் பாதுகாக்கப்படுகின்றன. தற்போது 22 நாடுகளில் பீட்டா வடிவில், அதாவது சோதனை அடிப்படையில் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதனை கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோர்களிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற சமூக ஊடக தளங்களைப் போல ஒற்றை பணியை மட்டுமே செய்யாமல் V ரீல்ஸ் பல அனுபவங்களை ஒரே தளத்தில் வழங்குவதால் மக்கள் மத்தியிலும் இது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் இந்த செயலி படைப்பாளிகள், இன்ஃபுளுயன்சர்கள் மற்றும் கதை சொல்பவர்களுக்கான முக்கிய தளமாக உருவாகியுள்ளது.
இந்த செயலியின் பல தொழில்நுட்ப காப்புரிமைகள் தற்போது பரிசீலனையில் உள்ளன. அவை அனைத்தும் பயனர்கள் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் V ரீல்ஸ் செயலி புதிய பரிமாணத்தை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க தொழில்நுட்பத்தையும் இந்திய சுய நிறைவையும் ஒருங்கிணைக்கும் இந்த தளம் மேட் ஃபார் the world என்ற எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.